ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோ. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் வந்து வீடியோ எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வெறும் வயிற்றுல என்ன குடிச்சிட்ருக்கேன்னா நீரார் தண்ணி தாங்க குடிச்சிட்ருக்கேன். நேற்று ஷார்ட்ஸ் கூட அப்லோட் பண்ணியிருந்தேன், what I eat in a day, அதில் கூட காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா. அது இந்த வெயில் காலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த நீரார் தண்ணி. இதுவும் இங்கே ரொம்ப வெயில் போடுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த வெயில் சுத்தமாக எனக்கு செட் ஆகலைன்னு வேறு சொல்லியிருந்தேன். ஃபேஸ் எல்லாமே ரொம்ப ட்ரையாக ஒரு மாதிரி ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். இன்னொன்று என்னென்னா தொண்டை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தொண்டையில் வந்து சூடுக்கு வந்து ஒரு மாதிரி நெறி கட்டும் தெரியுமா உள்ள, அந்த மாதிரியெல்லாம் வலி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஹீட்டு சுத்தமாக செட் ஆகலை. அதனால் வந்து நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நார்மலாக தண்ணி குடிக்கிறத விட இந்த மாதிரி நீரார் தண்ணி குடித்தோன்னா நமக்கு குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், அது நல்லா குளிர்ச்சியும் கூட உடம்புக்கு. ஸோ அதனால் நிறைய தண்ணி குடிங்க. இந்த வெயிலை வந்து சில பேருக்கு செட் ஆகாது. முன்னாடியெல்லாம் எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை, போன வருஷம்லாம் நல்லா தான் இருந்தது. இப்போ என்னென்னு தெரியல, சுத்தமாக இந்த வெயில் எனக்கு செட் ஆகவே மாட்டேங்குது. மாடியில் நான் தூங்கிட்டு இருந்தேன். இப்போ மாடியில் தூங்காமல் இப்போ கீழே தான் நான் தூங்கிட்டுருக்கேன். ஏன்னா மாடியில் போய் தூங்கினா ரொம்ப தலைவலி, தொண்டை வலி, இந்த மாதிரி அந்த ஹீட்டு ஒத்துக்கவே மாட்டேங்குது. தலைக்கு நல்லா நல்லெண்ணெய் தான் வைக்கிறேன். அப்படி இருந்து ஏன் இவ்வளோ ஹீட்டு என்னை அஃபெக்ட் பண்ணுதுன்னு தெரியல. ஸோ அதனால் உடம்ப வந்து பார்த்துக்கணும். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து என்ன எடுத்துக்கிட்டேன்னா இட்லி தான் பண்ணியிருந்தேன் பசங்களுக்கு. காலையில் ஸ்கூல் அனுப்பும்போது மாவு அரைச்சி வச்சோன்னா ஈஸியாக இருக்குது. இட்லி, தோசை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ட்டு மாவு அரைச்சி வச்சிடுறது. இந்த சோள மாவு தோசை இருக்குல்ல, அதுதான் வந்து சோள மாவில் மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதில் தான் வந்து இட்லி பண்ணியிருந்தேன். கூடவே வந்து கத்திரிக்காய் போட்டு பாசிப்பருப்பு போட்டு ஒரு தால் மாதிரி பண்ணியிருந்தேன். அப்புறம் பாதாம் எப்போவுமே நைட்டு ஊற வச்சுட்டு தூங்குறது, அது காலையில் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு நட்ஸ் ஏதாவது நட்ஸு காலையில் சாப்பிடுங்க. பாதாம் முந்திரி வாங்க முடியலைன்னா கொண்டக்கடலை, வேர்க்கடலை விலை கம்மியாக இருக்கிறத பார்த்து வந்து சாப்பிட்லாம். நேற்று கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். ட்ரெட்மில் போகிறத விட வெளியில் நடக்கலான்னு பார்த்தா வெயில் காலையிலேயே பசங்களை ஸ்கூலுக்கு ஏழு மணிக்கெலாம் நான் காரில் ஏற்றி விடும்போதே அப்படி ஒரு சுள்ளுன்னு வெயில். ஸோ அந்த வெயிலில் சத்தியமாக நம்மளால் நடக்க முடியாதுன்ட்டு வெளியில் வாக்கிங் போகல. ட்ரெட்மில்லில் இப்போ வாக்கிங் போகிறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் இருந்தது. ஏன்னா கொஞ்சம் தொண்டை வலி, அந்த தொண்டை நெறிக்கட்டி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. சரி ஓகே நம்ம அன்றைக்கி கொஞ்சம் வாக்கிங்கை ஸ்கிப் பண்ணிடலான்னு அப்படி விட்டுட்டேன். வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட வெளியில் வந்து வாக்கிங் போயிருக்கலாம். திரும்ப அகைன் போய் வெயிலில் நடந்தேன்னு வைங்களேன், அன்றைக்கி ஃபுல்லாக தலைவலி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. சுத்தமாக வெயிலே செட் ஆக மாட்டேங்குது. அதுவும் எங்கள் ஊர் ராமநாதபுரம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டான பிளேஸ் தான்.
ரொம்ப வெயில் அந்த சைடுமா செம்மையாக அடிக்கும். அங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். ஆனால் என்னன்னு தெரில, இப்போ வெயில் செட் ஆக மாட்டேங்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு வந்து வீடியோ எடிட்டிங் வேலை இருக்கும். ஸோ அதை தான் வந்து பார்த்துட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் மொபைல் வந்து ப்ராப்ளம் சொன்னீங்களே, வீடியோலாம் எடுக்க முடியலன்னு, இப்போ சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்னும் நான் சரி பண்ணலைங்க. அது வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தோம், பட் அதை இன்னும் சரி பண்ண முடியல. கடையில் மொபைல் ஷாப்லேயுமே போய் கேட்டு பார்த்தோம், அவங்களுமே கரெக்டாக எனக்கு அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொடுக்கல. ஸோ அதனால் ஊருக்கு இதுக்கு போகையில் தான் சரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஹஸ்பண்டோட மொபைலை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்களோட யூடியூப் ஜேர்னி பற்றி சொல்லுங்கள், அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு அவங்க கேட்டேன். நான் வந்து சொல்லலாம் சொல்லணும்னு நினச்சேன், பட் மறந்துட்டேன். எனக்கு நேற்று தான் ஞாபகம் வந்தது. என்னோடய யூடியூப் ஜேர்னி பற்றி சொல்லணுன்னா அது ஒரு பெரிய லாங் ஸ்டோரிங்க. ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்னோடய பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும் எதனால் எனக்கு யூடியூப்பில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, ஆரம்ப காலகட்டத்தில் என்னோடய யூடியூப் எப்படி இருந்துச்சு, அதை எப்படி நான் ரன் பண்ணேன், அதை எப்படி நான் ஏர்ன் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா நானே இப்போ நினைக்கும் போதே ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. ஸோ எனக்கு வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி அதில் வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஆசை வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ தான் எனக்கு அந்த யூடியூப்பை பற்றியே தெரியும். ஏன்னா நாங்கள் அந்த டைமில் வந்து ஹஸ்பண்ட் வந்து அந்த அயர்லாண்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே நான் போய் இருந்தபோது நானும் ஆதவும் இருந்தோம் வீட்டில். ஹஸ்பண்ட் காலையிலேயே வேலைக்கு ஒரு எட்டரை மணிக்கெலாம் கிளம்பி போயிடுவாங்க. போயிட்டு ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் வருவாங்க. அப்போ நானும் ஆதவும் மட்டும்தான் வந்து வீட்டில் இருப்போம். நம்ம ஊராக இருந்திருந்தால் கூட எனக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இருந்திருக்காது, அதாவது தனியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் வெளிநாடு அப்படின்றனால சுற்றி பார்த்திங்கன்னா யாருமே கிடையாது, தமிழ் பீப்புள் ஃபுல்லாமே அங்கே உள்ள லோக்கல் ஐரிஷ் மக்கள் தான். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு உடனே எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் யாருமே இல்லை. நான் ரொம்ப தனிமையாக தான் இருந்தேன். அந்த டைமில் என்கிட்ட ஃபோனும் கிடையாது. ஃபோனையுமே வந்து அதை வந்து தூக்கி போட்டு உடச்சிட்டான். அதனால சும்மா தான் இருப்பேன் வீட்டில். வீட்டு வேலை பார்ப்பேன், ஆதவை பார்ப்பேன். ஆதவுமே அவன் ரொம்ப குழந்த, எயிட் மந்த்ஸோ சிக்ஸ் மந்த்ஸோ நாங்கள் அந்த டைம் போயிருந்த போது அவனுக்கு. அவன் தூங்கிடுவான். சும்மா இருப்பேன் நான். எனக்கு அதுவே வந்து பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். பேச்சு துணைக்கு கூட ஆள் கிடையாது, மொபைல் கிடையாது, டிவி கிடையாது. ஹஸ்பண்ட் எப்படா வருவாங்க, எப்படா வெளியில் எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போவாங்கன்னு இருக்கும். வெளியிலலாம் நாங்கள் எங்கே போவோம்னா ஷாப்பிங் மட்டும்தான் போவோம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க. அதுவுமே அந்த நாட்டில் உள்ள குளிருக்கு வெளியில் போகிறதுக்கே பயமாக இருக்கும். ஸோ ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு அடைச்சி போட்டால் ஒரு சிறை கைதி எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தேன். சத்தியமாக எனக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கவே இல்லை. எப்படா ஊருக்கு போவோம், எப்படா ஊருக்கு போவோம் அப்படின்னு தான் இருந்துகிட்டே இருந்தேன்.
ஒரு பக்கத்து அந்த நாட்டை விட்டு வந்தது ஒரு பக்கம் சந்தோஷம்தான், ஊர் சைடு வந்துட்டோமேன்னு சொல்லி. இன்னொரு பக்கம் வந்து வருத்தம், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஹஸ்பண்டுக்கு கிடச்சது, அதை விட்டுட்டு வந்துட்டோன்னு சொல்லி. ஆனால் ஒரு இடத்துல நம்மளை போட்டு பூட்டி வச்ச மாதிரி நம்ம வந்து இருக்க முடியாது இல்லையா? நம்ம வந்து ஒரு நார்மலான மனுஷன், பொம்மை கிடையாதுல்ல. ஸோ அந்த மாதிரி இருந்தது. அப்போ அந்த டைமில் வந்து நான் யோசித்தேன், நம்மளை நாமளே என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் நம்ம வேலைக்கு எங்கேயுமே போக முடியாது, ஏன்னா குழந்த இருக்கான், அவனை பார்த்துக்கறணும். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்து அந்த நாட்டில் போய் வேலை பார்க்குற அளவுக்கு நம்மக்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பார்க்கணும் எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணணுன்னா. இப்போ நம்ம ஊர்னால் ஓகே, லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை, ஏதாச்சும் ஒரு வேலையை நம்ம பார்த்துடலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளூயண்ட்டாக வந்து இங்கிலீஷ் பேசணும், டெக்னிக்கலாக நாலேஜ் இருக்கணும். இப்போ நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பட் அதுக்கேற்ற மாதிரியான டெக்னிக்கல் நாலேஜ் என்கிட்ட இருக்கா, வேலை கிடைக்குமா அப்படின்றத நான் என்னை நானே அனலைஸ் பண்ணேன். அது சரிப்பட்டு வராது இப்போதைக்கு அப்படின்றத நான் வந்து முடிவு பண்ணேன். ஏன்னா நல்லா லாங்குவேஜ் இம்ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அங்கே வந்து வேலை வாங்க முடியும். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணலாம், ஏதாவது வீட்டில் இருந்தே ஏதாவது பண்ணலாமா வேலை அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்த பார்த்ததில் சும்மா நம்ம வீக்கெ வீக்கெண்டில் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அந்த மாதிரி வரும்போது ஹஸ்பண்டோட மொபைல் வந்து வீட்டில் இருக்குமா, அப்போ அவங்களோட மொபைல் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ அதில் தான் அந்த டைம் தான் இந்த யூடியூப் வந்து அப்போ ஃபேமஸ் ஆச்சு. இந்த விலாகு போடுறது, ஃபுட் விலாக் பண்ணுறது, குக்கிங் போடுறது. அப்போ வந்து பார்ப்பேன் நிறைய யூடியூப் சேனல்ஸு. எப்படி இவங்க இந்த மாதிரி யூடியூப்பை ஓப்பன் பண்ணி எப்படி இவங்க வீடியோ போடுறாங்க, எல்லாருமே அப்படி பண்ணலாமா அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் தெரிஞ்சது எல்லோரும் ஓப்பன் பண்ணலாம், யூடியூப்லேயும் சம்பாரி. சில பேர் வந்து எனக்கு யூடியூப்பில் இவ்வளோ இவ்வளோ சம்பளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுவாங்க. அப்போ தான் யோசிச்சேன், ஓ ஓகே, இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இது நமக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு வேலையாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நான் எப் நான் வந்து எனக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு வந்து ரேடியோவில் வந்து ஆர்ஜே ஆகணுன்ற ஆசை இருந்தது. அதுக்கப்புறமா நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் அந்த ஸ்டேஜில் ஏறி பேசுகிறது, பர்ஃபார்ம் பண்ணுறது, இதெல்லாமே எனக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் தைரியமாக பேசுகிறது வைக்கிறது இதெல்லாமே எனக்கு வந்து நேச்சுரலாகவே ஒரு இது இருந்தது. அப்போ நமக்கு இந்த யூடியூப் செட் ஆகும், நம்மளால் பேச முடியும், நம்மளும் வீடியோ எடுக்கலாம், இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றத டிசைட் பண்ணேன் நானே. நமக்கு என்ன தெரியும், அதான் நம்ம வந்து நமக்கு தெரியாத விஷயங்களில் போய் நம்ம நுழையிறத விட நமக்கு என்ன தெரியும் அப்படின்றத அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கும்போது அதில் நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படின்றத நான் கற்றுக்கிட்டேன். ஸோ அப்போவே நான் டிசைட் பண்ணேன், நம்ம வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதைக்கு நான் ஹஸ்பண்ட்டை சொல்லும்போது அவங்க வந்து அதை பெரிய விஷயமாவே கண்டுக்கல.
அதை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டாங்க. ஆமாம், என்ன பெரிய யூடியூப் அப்படின்றது. அவங்களுக்கு வந்து அந்த யூடியூப்பை வந்து பெருசாகவே நினைக்கல. ஏன்னா அப்போ அவங்க வந்து ஒரு நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, நல்லா ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பண கஷ்டம் அப்படின்றது இல்லை. அவங்க வேலை பார்த்தனால நம்மக்கிட்ட வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது, நம்ம ஒரு வேலை பார்க்குறோம், நல்ல வேலை பார்க்குறோம், இவ வேலைக்கு போய் சம்பாரிச்சா நம்ம வந்து குடும்பத்தை ரன் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு தாட் வந்து அவங்களுக்குள்ளே இருந்துச்சு. நீ குழந்தைய பாரு, அதுக்கு மேலே வேண்டாம், நீ பையனை பார்க்குறதுக்கே வந்து வேலை கரெக்டாக இருக்கும், இதில் எங்கிட்டு போய் வீடியோ எடுக்க போகிற அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் அவங்களுக்குள்ளே இருந்தது. இது நார்மலாக எல்லா ஆண்களுமே நினைக்கிறது தானே. அதுக்கப்புறமா வந்து எனக்குள்ளே அந்த ஒரு இது இருந்துகிட்டே இருந்துச்சு, நம்ம எப்படியாச்சும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிடணும்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தது அந்த ஏக்கம், அந்த கனவுன்னு கூட சொல்லலாம். நானும் அதுக்கப்புறமா நான் டெய்லியுமே அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். சில நாள் வந்து எங்களுக்குள்ளே அதை வச்சு சண்டையே வந்திருக்கு, என்ன யூடியூப்பு என்ன யூடியூப்புன்னு அப்படியே வந்து பேசி பேசி அப்படியே சண்டையெல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நான் என்ன நெ நினச்சேன்னா, யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறதுன்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதில் என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கு நம்மளை வந்து எப்படி தயார்படுத்தணும் அப்படின்றத நான் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு நல்லா பேச தெரியணும், நல்லா வீடியோ எடுக்க தெரியணும், நல்லா எடிட்டிங் பண்ண தெரியணும் அப்படின்ட்டு. நமக்கு பேச தெரியும், ஓகே, அதை பண்ணிடலாம். ஆனால் எப்படியெல்லாம் வீடியோ எடுக்கிறது, எப்படியெல்லாம் எடிட்டிங் பண்ணுறது அப்படின்றத கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்போதைக்கு என்ன பண்ணுவேன்னா, கிச்சனில் வந்து நம்ம சமைப்போம் இல்லையா, ரெகுலராக நமக்கு வேலையே சமைக்கிறது தான். அப்போது நம்ம ஃப்யூச்சரில் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணோன்னா நம்ம எப்படியெல்லாம் பேசலாம் அப்படின்றத நானே பேசிகிட்டே இருப்பேங்க. ஒரு மூணு வருஷமாக நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். நான் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அப்போ பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி நாலு வருஷம், நாலரை வருஷம், நாலரை வருஷமாக கிச்சனில் நான் சமைக்கும்போது நான் நானாக பேசிகிட்ருப்பேன். ஒரு லூசு மாதிரினே சொல்லலாமே, யா நானாக பேசிகிட்ருப்பேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேன்னா இந்த ரெசிபி பண்ண போகிறேன் அப்படின்றத நானாகவே நானாகவே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பேங்க. ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, நீ எதை தேடுகிறாயோ அது உன்னையும் தேடி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தேடுறோன்னு வைங்களேன், அந்த விஷயமும் நம்மளை தேடிட்டு இருக்குமா, நம்ம அதை போய் அடையிற வரைக்கும். ஸோ அதுதான் எனக்கு இப்போ வந்து ஞாபகம் வருது. அப்போ நானாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இதை சமைக்க போகிறோம், இந்த ரெசிபி பண்ண போகிறோம், இந்த ரெசிபிக்கு இதை போட போகிறோம், அதை போட போகிறோம்னு சொல்லிட்டு நானாகவே பேசிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்போ என்னோடய ஹஸ்பண்டோட ஃபோன் ஒரு சாம்சங் ஃபோன் இருந்தது. அது வந்து அப்போ என்கிட்ட ட்ரைபோர்டெல்லாம் கிடையாது. அப்புறம் யோசித்தேன், எப்படிடா நமக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லையே, நம்ம ஹஸ்பண்டு வீடியோ எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணவே பிடிக்காது. ஈவன் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே பிடிக்காதுங்க. முன்னாடி எல்லாம் நாங்கள் வெளியில் எங்கேயாவது போனால் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமாப்பா அப்படின்னு கேட்டோன்னா ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க, அவ்வளோதான். வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது அதெல்லாம் பண்ணால் அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அவங்க கொஞ்சம் இரிட்டேட் ஆவாங்க, என்ன எதுக்கு எடுத்தாலும் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு பர்சன் என் ஹஸ்பண்ட். ரொம்பவே அவர் சிம்பிளாக இருக்க நினப்பார். ஃபோட்டோ எடுக்கணும்னா ஒரு ஆசைக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கா, சும்மா என்ன வளைச்சி வளைச்சி எடுத்துகிட்டு இருக்கா, அப்படி ஒரு ஆள். அவரையே நான் இந்த அளவுக்கு மாற்றி எங்கே போனாலும் இப்போ வீடியோ எடுக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன்னா பாருங்கள். அப்போ என்னோடய ஆசை வந்து அந்த யூடியூப் மேலே எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்றது. அப்புறம் அந்த ட்ரைபோர்டு வாங்கணும் அப்படின்னு வந்து ஹஸ்பண்ட்டை பேசின போது அவங்களுக்கு தான் அந்த யூடியூப் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் அதை வாங்கி தர்றதுக்கு அவங்க முன் வரவே இல்லை. அதுக்கப்புறம் நானே கையிலே வச்சு வீடியோ எடுப்பேன், வீடியோ எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் மெயினான ஒரு விஷயம் எடிட்டிங். எடிட்டிங் எப்படி கற்றுக்கிறதுன்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே வந்து இருக்குது, எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தபோது நிறைய பேர் நிறைய ஆப் சொன்னாங்க. எத்தனை இந்த கைன் மாஸ்டர்னு ஒரு ஆப்பு, அதுக்கப்புறமா வந்து ஃபிலிமோரா, அதுக்கப்புறமா பவர் கட்டு, இந்த மாதிரி நிறைய ஆப்பு. நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த ஹஸ்பண்டுக்கு லீவு நாள் வருதுல்ல, சாட்டர்டே சண்டே, அப்போ வந்து அவரோட ஃபோனை எடுத்து அவருக்கு தெரியாமையே ஒவ்வொரு எடிட்டிங் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஃப்ரீ டைமில் நானாக எடுத்து வச்சுருப்பேன்ல வீடியோஸ், பழைய வீடியோஸ் அதெல்லாம் போட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன், எடிட்டிங் பண்ணுறது எப்படி எப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ஆப்பை போட்டு டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன். அது எப்படி ட எடிட் பண்ணுறது அப்படின்றது யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துட்டு ட்ரை பண்ணுவேன் ட்ரை பண்ணுவேன். எனக்கு நிறைய எடிட்டிங் ஆப்பு புரியவே புரியாதுங்க, சுத்தமாக ஒன்றுமே எனக்கு புரியாது. ஏன்னா ஆரம்பத்தில் நமக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா. அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்துட்டு எனக்கு புரிஞ்சதே இன்ஷாட் அப்படின்ற ஒரு ஆப்பு தான். ஸோ அதில் தான் அப்போ வந்து நானாகவே வந்து எடிட்டிங் வந்து கற்றுக்கிட்டேன். அப்புறம் எடிட்டிங் கற்றுக்கிட்டாச்சு. யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே போட்டு பார்த்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு ஃபுல்லாக எழுதி வச்சுருப்பேன். இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் இதை என்ன பண்ணுறது, இதை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டெய்லி நான் எப்படி அதை ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்த்துட்டே இருப்பேன். பாதி ஸ்டெப்பு வர பண்ணிடுவேன், பாதி ஸ்டெப்பு எனக்கு குழப்பிடும். அப்புறம் ஹஸ்பண்ட்டை போய் கேட்பேன். ஹஸ்பண்ட் எனக்கு வேலை இருக்கா, அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஸோ இப்படி தான் என்னோடய யூடியூப் அந்த ஸ்டார்டிங் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்டும் நானும் சேர்ந்து தான் அதுக்கப்புறம் உட்காந்து அவரை எப்படியோ சம்மதிக்க வச்சு என் என் மேலே அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்தேன்.
என்னால் ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ண முடியும் அப்படின்னு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியான தகுதிகளை நான் வளர்த்துக்கிட்டேன். எடிட்டிங் கற்றுக்கிட்டேன். அவர் கேட்டார், உனக்கு எடிட்டிங் தெரியுமான்னு. நான் கற்றுக்கிட்டேங்க, இந்த ஆப்பில் வந்து நான் கற்றுக்கிட்டேன், நான் வந்து பண்ணிடுவேன் அப்படின்றத நான் அவர்கிட்ட சொன்னேன். அப்போ ஒரு ஒரு துளி நம்பிக்கை அவருக்கு வந்தது. அதுக்கப்புறமா வந்து உனக்கு பேச தெரியுமா அப்படின்னு கேட்டார். அதையுமே நான் கற்றுக்கிட்டேன், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு யூடியூப் சேனலில் எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பேன். நிறைய யூடியூப் சேனல்களில் குக்கிங் விலாகு, அதுக்கப்புறமா அது அதுக்கப்புறம் இந்த லைஃப் ஸ்டைல் விலாக் மாதிரி போடுறாங்கல்ல, அவங்களோட வீடியோஸ் எல்லாம் போய் பார்ப்பேன். ஸோ அதில் அவங்க எப்படி பேசுகிறாங்கன்றதை பார்த்து என்னோடய ஸ்டைலில் நம்ம எப்படி பேசலாம் அப்படின்றத கற்றுக்குவேன். ஸோ என்னாலையும் பேச முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவருக்குள்ளே வர வச்சேன். ரெண்டு, எடிட்டிங்கும் கற்றுக்கிட்டாச்சு, என் மேலே உள்ள பேச முடியும் அப்படின்ற நம்பிக்கையும் வர வச்சாச்சு. ரெண்டு. மூணாவது வந்து என்னென்னா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறது தான். பாதி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது, மீதி வந்து கம்ப்ளீட்டாக நான் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஹஸ்பண்ட்டை பேசி நாங்கள் ரெண்டு பேரும் நம்ம ஒரு வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சோம். நாங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுவது எப்படின்னு போட்டாலே நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் ஒருத்தவங்களோட வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து உக்காந்து அந்த யூடியூப்பை வந்து நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணோம், சேனல் நேம்லேருந்து எல்லாமே. ஸோ இதுதான் என்னோடய யூடியூப்போட ஸ்டார்டிங் ஜேர்னியாக இருந்தது. பேலன்ஸ் எல்லாம் நான் அடுத்தடுத்து வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து என்னால் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. முக்கியமான ஒரு காரணம் யாருன்னா எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பா கொடுத்த ஒரு உதவி தான் என்னால் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய தூணாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அது என்ன அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து இப்போ கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ ரெகுலராக என்னோடய வீடியோஸை பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பட் திரும்ப ஒரு சிஸ்டர் கேட்டனால வந்து நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் நம்ம ஒரு விஷயத்தை வந்து அடையணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதை வந்து நம்ம அடையிற வரைக்கும் நம்ம வந்து அடம் பிடிக்க தெரியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த விஷயத்தை அடைய முடியும். ஸோ என்ன மாதிரி நான் நாலு வருஷமாக அடம் பிடிச்சி யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி அது வந்து எனக்கு வந்து அதில் காசு வருதோ இல்லையோ, ஆனால் என்னோடய மனசுக்கு நான் ஒரு ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு நிம்மதியை கொடுக்குது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.